அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தி, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் பாங்கு சொன்னவர்கள் அத்வலு அனாக்கன், கழுத்து நீண்டவர்களாக நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அன்புள்ள சகோதரர்களே, ஏன் தெரியுமா இது ஒரு இழிவாம்? உண்மையில் எம்முடைய பார்வைக்கு, நாம் இப்ப இருக்கின்ற இந்த பார்வைக்கு, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எம்முடைய இந்த பார்வைக்கு நீண்ட கழுத்து என்பது அலங்கோலமாக நாம் யோசிப்போம், அசிங்கமாக இருக்குமே. மறுமையில் நீண்ட கழுத்து என்பது ஒரு அழகான தோட்டமாக இருக்காதே என்பதை நாம் யோசிப்போம். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் கழுத்து உயர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்றால் அது விருப்பம் இல்லாமல் நம்ம இருப்போம். என்ன அது என்று நாம் யோசித்தால் உண்மையில் எங்களுக்கு அது தேவையில்லை என்று நாம் நினைப்போம். ஏன்னா கழுத்து நீட்டிக்கொண்டு மறுமையில கழுத்து நீட்டிக்கொண்டு இருக்கிறார் என்றால் எப்படி ஒரு கேவலமான ஒரு உருவமாக இருக்குமே, ஒரு அலங்கோலமாக இருக்குமே என்று நம்முடைய புத்தி சொல்லும். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா சில ஏற்பாடுகளை வைத்திருக்கிறான். சில ஏற்பாடுகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அந்த ஏற்பாடுகளை இறைவன் கண்டு இவர்களைத்தான் இறைவன் கண்ணியப்படுத்த போகிறான். அதிலே நாம் பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உழு செய்த உறுப்புகள் நாளை மறுமையில் மினுங்கும் என்றார்கள். நாளை மறுமையில் உழு செய்த உறுப்புகள் எல்லாம் மினுங்கும் என்றார்கள். அல்லாஹ் அந்த அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தொடக்கம் மறுமை நாள் இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் வந்தாலும் அத்தனை ஆயிரங்கள் வாழுகின்ற மனிதர்கள் அவ்வளவு பேரும் நிற்குகின்ற சபையிலே உழு செய்தவனுடைய உறுப்பு மட்டும் மினுங்கிக் கொண்டிருக்கும். ரப்புல் ஆலமீன் அவ்வளவு பேரையும் பார்க்கிற நேரம் மினுங்க கூடியவர்களுடைய பார்வை, அவர்களின் பக்கம் பார்வை அலாதியான ஒரு பார்வை விழுந்துவிடும். அவர்களை அல்லாஹ் தஆலா விரும்பி பார்ப்பான். அவ்வளவு பேர் யோசித்து பாருங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தொடக்கம் இன்று வரைக்கும் எத்தனை மக்கள் இருப்பார்கள், என் எண்ணிக்கையினால் சொல்ல முடியாத அளவுக்கு இருப்பார்கள் என்றால் அந்த மஹ்ஷர் பெருவழியிலும் அந்த மஹ்ஷர் பெருவழியிலும் அல்லாஹு தாலா அடையாளம் கண்டுகொள்வதற்காக வேண்டி அவர்களை மிக அல்லாஹ்வுக்கு அடையாளம் காண்பது மிக கஷ்டமான ஒன்றல்ல, அல்லாஹ்வுக்கு இலகுவானது. அந்த அந்த மஹ்ஷர் பெருவழியில் அந்த மனிதன் அந்த உடல் உறுப்புகள் மினுங்குவதனால் அவன் அந்த இடத்தில் பெருமிதம் கொள்வான், அவன் அந்த இடத்தில் கண்ணியப்படுத்தப்படுகிறான். அல்லாஹ்வுடைய பார்வையினால் மிக இலகுவாக அவர்கள் கண்காணிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? நாளை மறுமையிலே பாவம் செய்தவர்கள் தொழுகையாளிகளாக இருந்திருப்பார்கள், தொழுதிருப்பார்கள். அவ்வப்போது அவர்களுடைய வாழ்வில் ஈமானிய பலவீனத்தின் காரணத்தினால் பாவம் செய்திருப்பார்கள். இந்த உலகில் பாவம் செய்யாத எந்த ஒரு மனிதனும் கிடையாது. பாவம் செய்யாதவர்கள் என்றால் அது மலக்குமார்களாக மட்டும்தான் இருக்க முடியும். வேறு எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் அவனுடைய வாழ்வில் ஏதோ ஒரு பாவத்தை செய்து கொண்டுதான் இருப்பான். நாம் அடுத்தவனுடைய பாவத்தை பற்றி தேட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் மனிதனை இறைவன் அந்த கோணத்தில் தான் படைத்திருக்கிறான். பாவம் செய்யக்கூடிய ஒரு மனோநிலையில் இறைவன் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த மனிதன் தொழுகையாளியாக இந்த உலகத்தில் இருந்திருக்கிறான். அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட தொழுகையாளியாக இருந்திருக்கிறான். ஆனால் அவனுடைய சில பலவீனத்தின் காரணத்தினால் பாவம் செய்து விட்டான். அல்லாஹ் அவனை தூக்கி அந்த பாவத்திற்கு தண்டனை கொடுப்பதற்காக வேண்டி நரகத்தில் தூக்கி போட்டு விடுவான். நரகத்தில் அவன் வெந்து கொண்டிருக்கிற நேரம், நரகத்தின் அந்த தீயினால் அவன் கருகி கொண்டிருக்கிற நேரம் கூட அல்லாஹு தாலா சொல்லுவான், இந்த உலகில் அவன் தொழுவதற்காக வேண்டி தொழுத அடையாளங்களை நரக நெருப்புக்கு இறைவன் ஹராமாக்குகிறான். அந்த நரக படுகொலியில் எல்லாம் வெந்து சு வெந்து நிற்கிற நேரம், அவ்வ அவ்வளவும் எரிந்து கொண்டிருக்கிற நேரம், எந்த அடையாளங்களும் தெரியாமல் இருக்குகின்ற அந்த நரகத்திற்குள்ளால் அல்லாஹு தாலா அந்த நரகத்தில் இருக்கின்றவர்களில் பாவம் செய்துவிட்டு வந்தார்கள், ஆனால் வணக்கத்தோடு இருந்திருக்கிறார்கள், தொழுகையோடு இருந்திருக்கிறார்கள். நரகத்தை பார்க்கிற ரப்பு அந்த நரகத்தில் இப்படிப்பட்ட மக்களை இலகுவாக அடையாளம் கண்டு கொள்வதற்காக வேண்டி அவர்களை அல்லாஹு தாலா அப்படியான அவர்களுடைய உலூசை, அந்த தொழுத அடையாளங்களை நரகத்திற்கு இறைவன், நெருப்புக்கு இறைவன் ஹராமாக்கி விடுகிறான். மலக்கு மார்களிடத்திலே சொல்லுவாங்களாம் இறைவன், அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய தொழுகையாளிகளை எடுத்து சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுங்கள் என்று சொல்லுகிற நேரம், நாம் எப்படி அவர்களை அடையாளம் கண்டுகொள்வது என்று சொல்லுகிற நேரம், அந்த அல்லாஹு தாலா மலக்குமாரிடத்தில் சொல்வானாம், அவர்கள் தொழுத அடையாளங்கள், அந்த இட அடையாளங்களை வைத்து நீங்கள் அவர்களை கண்டு அதிலிருந்து எடுத்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வானாம். மலக்குமார்கள் நாளை மறுமையில் நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாதிகளில் நன்மை செய்து தொழுகை என்ற வணக்கத்தை செய்துவிட்டு அவனுடைய ஈமானிய பலவீனத்தினால் செய்த பாவத்திற்காக வேண்டி தண்டனை பெறுவதற்காக வேண்டி நரகம் போயிருப்பான். அவனை மலக்குமார்கள் கண்டுகொள்வது எப்படி? அவன் தொழுகை அடையாளங்களை கொண்டு, அந்த தொழுகையுடைய அடையாளங்களை கொண்டு அவர்களை அல்லாஹு தாலா சொர்க்கம் அனுப்பான். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியானால் நாளை மறுமையில் இறைவன் அடையாளங்களை வைத்திருக்கிறான். அந்த அடையாளங்களை வைத்துத்தான் நாளை மறுமையில் இறைவன் இலகுவாக அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளப் போகிறான். அவ்வளவு சமூகத்திற்குள்ளாலும் அல்லாஹு தாலா கழுத்து நீண்டவர்கள் கழுத்து நீண்டவர்களை இறைவன் ஏற்படுத்துகிறான் என்றால் அந்த மஜ்லிஸில், அந்த இடத்தில், அந்த மஹ்ஷர் பெருவழியில் அவனுக்கு அது கண்ணியம், அது அவனுக்கு கௌரவம். நாளை மறுமையில் அவன் தான் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க போகிறான். யோசித்து பாருங்கள், கழுத்து நீண்டது என்பது என்பது எம்மட நம்முடைய புத்தி அதை ஒரு அலங்கோலமான காட்சியாக காட்டினாலும் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் கடுமையான கொடூரமான அந்த நாளில் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாளில் சிலருடைய வியர்வைகள் காலம் கரண்டை அளவு இருக்கும், சிலருடைய வியர்வைகள் முழங்கால் அளவுக்கு, இடுப்பளவுக்கு, கழுத்தளவுக்கு, வாய் அளவுக்கு வியர்வையில் மூழ்கி கொண்டிருக்கிற மனிதன் யோசித்து பாருங்கள். இப்படியெல்லாம் இறைவன் அவன் அவனுடைய பாவத்திற்கு எப்படியெல்லாம் செய்து வைத்திருக்கிறான். ஆனால் இந்த உலகின் அல்லாஹ்வுடைய தொழுகைக்காக வேண்டி, அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி அழைக்குகின்ற அந்த மனிதனை அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் கண்ணியப்படுத்தி கழுத்தை நீண்டவனாக இறைவன் ஆக்கி வைப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் நாளை மறுமையில் அது மிகப்பெரிய கௌரவம். அல்லாஹ் அந்த சபையில் இருக்கிற அவ்வளவு பேரும் புரிந்து கொள்வார்கள். வியர்வையில் மூழ்கி கொண்டிருக்கிறவர்கள் வியர்வையில் மூழ்கி கொண்டிருக்கிறவர்கள், தான் செய்த பாவங்களை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறவர்கள், என்னுடைய முடிவு என்னவாகும் என்று பயந்து கொண்டிருக்கிறவர்கள். ஆனால் அப்படி இருக்கிற அந்த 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 மனுஷர் பெருவழியிலும் கழுத்து நீண்டவனாக இருப்பான். நிச்சயம் இவன் சுவனவாதிதான், நிச்சயம் இவன் சுவனவாதிதான் என்ற அடையாளத்தை இறைவன் வைக்கிறான். அவனுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் சொல்லுகிறானே, வலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்கள் அந்த நாளில், நாளை மறுமையில் அவர்கள் பயப்பட மாட்டார்கள், கவலை கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அந்த மனுஷர் பெருவழியில் எனக்கு என்ன நடக்க போகிறது, என்னுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்று பயந்து கொண்டிருக்கிற மனிதன், இந்த கழுத்து நீண்ட மனிதன் யோசித்து பாருங்கள், அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான். நான் சொன்ன அதானை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறான், அதனால் என்னுடைய கழுத்தை இறைவன் நீட்டி வைத்திருக்கிறான். அவன் அடையாளம் கண்டு கொள்வதற்காக வேண்டியும் இந்த மக்களுக்கு மத்தியில் நான் இவர்களை விடவும் நான் கௌரவத்தால் கண்ணியத்தால் உயர்ந்தவன் என்று காட்டவும் இறைவன் கழுத்தை உயர்த்தி வைத்திருக்கிறான் என்று அந்த நாளில் அதனுடைய மகத்துவத்தை, அதனுடைய பயனை அந்த நாளில் அவர்கள் அடைந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள். அன்புள்ள சகோதரர்கள், இது சாதாரண ஒன்று அல்ல. நாங்கள் இதை வயது போக போக கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளாவ ஆளாவ நம்ம என்ன செய்கிறோம், பாங்கு சொல்றதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கூச்சம் காட்டுகிறோம், வெட்க உணர்வு தடையாக இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே.